வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது புத்திசாலி ஆடு கதை. ஒரு காட்டில் அறிவு நிரம்பிய ஆடு ஒன்று இருந்தது. அது பக்கத்து காட்டில் இருந்த தன் நண்பனை பார்த்துவிட்டு வரலாம் என நினைத்தது. உடனே தன் நண்பனுக்கு அன்பளிப்பாக தர ஒரு குடம் நிறைய தேனை எடுத்தவாறு புறப்பட்டது. பாதிக்காட்டை கடந்ததும் திடீரென்று மழை பிடித்து கொண்டது. மலைக்கு ஒதுங்குவதற்காக அருகில் இருந்த குகைக்குள் நுழைந்த ஆடு திடுக்கிட்டது. உள்ளே ஒரு சிங்கமும் ஒரு புலியும் ஒரு ஓநாயும் இருந்தன. ஆட்டை பார்த்ததும் சிங்கத்தின் நாவில் எச்சில் ஊறியது. வா வா, அஞ்சாமல் வா என்று அழைத்தது. நாங்களும் மழைக்காகத்தான் இங்கு ஒதுங்க வந்தோம் என்றது புலி. நீயும் அதற்காக தானே வந்தாய் என்றது ஓநாய். ஆட்டிற்கு பயம் வந்துவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் இவை மூன்றும் என்னை கொன்று தின்னப் போகின்றன. நான் ஏமாறக்கூடாது, என்ன செய்வது என்று நடுங்கியபடி சிந்தித்தது ஆடு. உடனே சிங்கம் ஆட்டிடம் பேச்சு கொடுத்தது. குடத்திற்குள் என்ன கொண்டு வந்திருக்கிறாய், இனிய மணம் வீசுகிறதே என்று கேட்டது. அப்போது ஆட்டிற்கு ஒரு நல்ல திட்டம் ஒன்று தோன்றியது. குடத்திற்குள் இருப்பது ஒரு மருந்து, அதை யார் சாப்பிட்டாலும் மிகுந்த வலிமை உள்ளவர்களாக ஆவார்கள் என்றது ஆடு. உடனே சிங்கம், நான் நல்ல வலிமையோடு இருக்கிறேன், இன்னும் வலிமை பெற விரும்புகிறேன், அந்த மருந்தை எனக்கு கொடு என்றது. அதற்கு ஆடு, வலிமை பெற வேண்டுமானால் இந்த மருந்துடன் இன்னும் ஒரு பொருளை சேர்க்க வேண்டும், அப்போதுதான் மருந்து பயன் தரும் என்றது. சிங்கம் உடனே என்ன சேர்க்க வேண்டும் சொல் என்று கர்ஜித்தது. அதற்கு ஆடு, ஓநாயின் வாலை இந்த மருந்துடன் சேர்க்க வேண்டும் என்றது. இதை கேட்ட ஓநாய் நடுங்கியது. சிங்கத்தை பார்த்து, என்னை அப்படி பார்க்காதீர்கள் என்று அலறியபடி குகையை விட்டு வெளியே வந்தது. சிங்கம் ஓநாயிடம், நில், ஓடாதே என்று கட்டளையிட்டது. அதற்கு ஆடு, நீங்கள் வலிமை பெறுவதை ஓநாய் விரும்பவில்லை, வாலை கொடுத்தால் என்ன, உயிரா போக போகிறது என்றது. அதற்கு சிங்கம், நன்றி இல்லாத ஓநாய், அதை பிடித்து அதன் வாலை அறுத்து வருகிறேன், ஹ ஹ ஹ என கர்ஜித்தது. ஓநாய் ஓட சிங்கம் துரத்த துவங்கியது. இரண்டும் வெகு தூரம் ஓடின. பின்பு புலியை பார்த்த ஆடு, நீ இனி என்னிடம் எப்போதும் நன்றியுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றது. உடனே புலி, என்ன சொல்கிறாய் என்று திகைப்புடன் கேட்டது. அதற்கு ஆடு, சிங்கத்திடமிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன் என்று பெருமையுடன் சொன்னது. உடனே புலி, நீ சிங்கத்திடமிருந்து என்னை காப்பாற்றினாயா, என்ன உளறுகிறாய் என்று கேட்டது. ஆடு சொன்னது, இந்த மருந்தில் குழைக்க வேண்டியது ஓநாயின் வால் அல்ல, புலியின் இதயம்தான். இந்த உண்மையை நான் சொல்லியிருந்தால் உன் கதி என்னவாகி இருக்கும் என்றது.
புலிக்கு பயம் வந்துவிட்டது. இந்த ஆட்டை நம்ப முடியாது. சிங்கம் திரும்பி வந்ததும் உண்மையை சொன்னாலும் சொல்லிவிடும். நாம் உயிர் பிழைக்க வேண்டும் என்று நினைத்த புலி குகையை விட்டு வெளியே செல்ல துவங்கியது. உடனே ஆடு, மழை பெய்கிறதே, எங்கே போகிறாய் என்று கேட்டது. அதற்கு புலி, என் நண்பன் ஒருவனை சந்திக்க வேண்டும், இப்போதுதான் நினைவுக்கு வந்தது, நான் வருகிறேன் என்று ஓட்டம் பிடித்தது. எதிரிகள் எல்லோரும் போய்விட்டனர். மழையும் நின்றுவிட்டது. இனி நாம் புறப்பட வேண்டியதுதான் என்று முடிவு செய்து தேன் குடத்தை சுமந்தவாறு அங்கிருந்து சந்தோஷத்துடன் புறப்பட்டது ஆடு.